Hi friends, welcome to Thilaka's Kitchen. இன்றைக்கி நான் வந்து மைசூர் பருப்பும் அரைக்கீரையும் சேர்த்து நான் ஒரு கூட்டு செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறேன்னு காட்டுறேன், வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ நான் வந்து மைசூர் பருப்பை முதல்ல அவிய விடுறேன். ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்து, இப்போ ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்து மைசூர் பருப்பை அவிய விடுறோம். மஞ்சள் கொஞ்சம் சேர்க்குறோம். பருப்பு இப்போ அவிஞ்சு கொண்டு வருது. இன்னும் கொஞ்சம் அவிஞ்ச உடனே இந்த கீரையை நான் அரைக்கீரை வச்சுருக்கிறேன், அதை நான் சேர்ப்பேன். இதுக்குள்ள பருப்பு நல்லா அவிஞ்சிட்டுது. அந்த கீரை இதுக்குள்ள சேர்க்குறேன்னா பூண்டு பல்லும் சேர்க்குறேன். இதில் கொஞ்சம் தண்ணி பால் சேர்க்குறேன் கீரை அவிகிறதுக்கு. மிளகாத்தூள் ஒரு கால் தேக்கரண்டி சேர்க்குறேன். கலர் மாறாமல் இருக்க நான் சுகர் ஒரு சிட்டிகை சேர்க்குறேன். தேவையான அளவு உப்பு சேர்க்குறேன். ஏன்னா நல்லா அவிஞ்சி நல்லா வத்தி கொண்டு வருது. அப்படி தண்ணி போதாமல் இருந்தால் தண்ணி கொஞ்சம் சேர்க்கலாம். நான் இப்போ இதுக்கு கடைசியாக இறக்கும் போது திக்கான பால் போட்டு தாளித்து தான் எடுப்பேன். பருப்பும் சேர்ந்து அவியும் போது, இந்த கீரையும் பருப்பும் சேர்ந்து அவியும் போது நாங்கள் இந்த கரண்டியாலேயே இப்படி நாங்கள் மசிச்சு விடலாம். கட்டி தேங்காய் பால் சேர்க்குறோம். தேங்காய் பால் போட்டுட்டு இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸில் நான் இதை தாளித்து இறக்கிடுவேன். உப்பெல்லாம் அளவாக இருக்குது. பருப்பும் கீரையும் கூட்ட நான் தாளிக்க போகிறோம். கடுகு சேர்க்குறோம் தாளிக்க, கருவேப்பிலை சேர்க்குறோம், காஞ்ச மிளகாய் சேர்க்குறோம், வெங்காயம் சேர்க்குறோம். தாளித்ததை இதில் சேர்க்குறோம். சேர்த்து நல்லா கிளறி விடுறோம். இப்போ இந்த கீரை கூட்டு முடிஞ்சுது. இது ரெடி ஆகிட்டுது. இப்போ இந்த அரைக்கீரையும் மைசூர் பருப்பும் கூட்டும் எப்படி செய்தேன்னு பார்த்துருப்பீங்க. இதே மாதிரி நீங்களும் செய்து பார்த்து எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.